ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது வீட்டிலே எளிதாக செய்யக்கூடிய ஆனால் முடிக்கு அட்டகாசமான பலன் தரக்கூடிய ஒரு remedy, corn flour plus rice water hair pack தான் பார்க்க போகிறோம். முதலில் அரிசி அரிசி நீர் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதில் அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள் மற்றும் நார் சத்து தலைமுடி வேர்களை வலுப்படுத்தி முடி கொட்டுதலை கணிசமாக குறைக்கின்றன. அரிசி நீர் முடியை சீராக கட்டுப்படுத்தி நீண்டதாகவும் மென்மையாகவும் வளர உதவுகிறது. கார்ன்ஃப்ளவர் இதில் உள்ள ஸ்டார்ச் தலைமுடிக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர் மாதிரி செயல்படுகிறது. முடி shaft-ஐ காப்பாற்றி, ஃப்ரிஸினஸை குறைத்து, முடியை சளைக்காமல் நன்றாக straighten மாதிரி மாற்ற உதவுகிறது. முடி உடைந்து போவது, dry ஆகி rough ஆகி இருப்பது இவையெல்லாம் கார்ன்ஃப்ளவர் மூலம் குறைகிறது. இப்போது இரண்டையும் சேர்த்தால் என்ன ஆகும் என்று பார்க்கலாம். அரிசி நீர் முடி வேர்களை உள்ளிருந்து வலுப்படுத்துகிறது. கார்ன்ஃப்ளவர் முடிக்கு வெளியே ஒரு ஸ்மூத் ப்ரொடெக்டிவ் லேயரை கொடுக்கிறது. இரண்டும் சேர்த்து முடி திக்னஸை கூட்டி, ஸ்பிளிட்டன்ஸை குறைத்து, ஹெல்த்தி ஷைனை கொடுத்து ஹேர் க்ரோத்தை வேகமாக மேம்படுத்தும். பயன்படுத்தும் விதம்: ஒரு கிண்ணத்தில் இரண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் தேவையான அளவு அரிசி நீர் சேர்த்து ஒரு ஸ்மூத் பேஸ்டாக தயாரிக்கவும். இந்த பேஸ்ட்டை ஸ்கேல்பிலும் முடி நுனி வரை த தடவவும். முப்பது நிமிடங்கள் கழித்து மைல்டு ஷாம்பு கொண்டு அலசவும். வாரத்தில் ஒரு முறை செய்து பயன்பெறலாம். இதனால் முடி கொட்டுதல் குறையும், ட்ரை ரஃப் ஹேர் soft ஆகும், ஃப்ரிஸினஸ் குறையும், முடி நீளமாகவும் திக்காகவும் அதிகரிக்கும், சூப்பர் ஸ்மூத் shiny லுக் கிடைக்கிறது. Hundred percent natural, chemical free, வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு simple effective hair growth remedy. பயன்படுத்தி பலன் பெறுங்கள். Thank you.